ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். ஒன்று யோவான் மூன்று பதினாறு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். விழுந்து போன இந்த உலகத்தில் மனிதர்களாகிய நமக்கு நிச்சயம் பாடுகள் உண்டு. ஆண்டவரின் பிள்ளைகள் என்பதால் தப்பித்துக் கொள்ளலாம் என்று எண்ண முடியாது. நமக்குத்தான் இந்த உலகம் அதிக துன்பம் தரும். சோதனை என்பது வேறு, உபத்திரவம் பாடு என்பது வேறு. சோதனை நம்மை கீழே விழத்தள்ளிவிட எத்தனிக்கும் சாத்தானின் ஆயுதம். உபத்திரவம் நம்மை பரீட்சித்து உயர்த்தும் தேவனின் அன்பு. இயேசு சாத்தானால் சோதிக்கப்பட்ட மூன்று சோதனைகளுக்குள் மாம்ச கிரியைகளை முற்றிலும் தோற்கடித்து விட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உபத்திரவங்களுக்கு ஊடாகவும் பாடுகளுக்கு ஊடாகவும் கடந்து சென்று ஜெயம் பெற்ற இயேசு ஒரு மனிதனாய் சாபத்தை சாகடித்து பிதாவின் சித்தம் ஒன்றையே நிறைவேற்றி முடித்தார். சோதிக்கப்படாதவை பயன்பாட்டுக்கு உதவாது. உபத்திரவங்களை சகிக்காமல் இயேசுவின் சிந்தையை தரிசிக்கவும் முடியாது. தேவ பிள்ளையே, நாம் சோதிக்கப்படுகிறோமா? நமது மாம்ச சிந்தை, மாம்ச இச்சை யாவும் சாகடிக்கப்படுகிறது என்ற விசுவாசத்துடன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதை எதிர்த்து நிற்போம், ஜெயம் பெறுவோம். பாடுகளுக்கூடாக கடந்து செல்கிறோமா? நமக்குள் இருக்கும் சுயம் செத்து இயேசு நம்மில் வாழ்கின்ற நிலைக்கு கடந்து வருகிறோம். மாம்சமும் சுயமும் உடைக்கப்படும் வரைக்கும் கிறிஸ்துவை நாம் தரித்துக் கொள்ள முடியாது. பின்னர் எப்படி அன்பு இன்னதென்று அறிந்து கொண்டு நமது சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்ற வார்த்தையை நமது வாழ்வில் உண்மையாக்க முடியும்? உபத்திரவத்தில் நமது சுயம் உடையும் போது சாத்தானின் வாய் அடைக்கப்படும். ஆகவே இயேசுவின் பாதையில் நடக்க நம்மை ஒப்புக் கொடுப்போம். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற பிரயாசப்படுவோம்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் கர்த்தாவே, எங்களை குமாரனின் சாயலில் உருவாக்கும் தேவ கரத்தில் எங்கள் மாம்சமும் சுயமும் உடைக்கும்படியாக உம்மிடத்தில் எங்களை ஒப்புவிக்கிறோம். தேவனே, எங்கள் குடும்பத்தினரையும் நண்பர்களையும் உங்க அன்பு கரங்களில் ஒப்படைக்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவால்களையும் சமாளிக்க தேவையான வலிமையையும் தைரியத்தையும் எங்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் படைத்த இயற்கையின் அழகை ரசிக்கும் கண்களையும் சத்தியத்தை பேசும் நாக்கையும் உம்முடைய அன்போடு மற்றவர்களை நேசிக்கும் இருதயத்தையும் பகுத்தறிவுள்ள மனதையும் மற்றவர்களின் துன்பத்தை மனதுருக்கத்தோடு புரிந்து கொள்ளும் இருதயத்தையும் எங்களுக்கு தர வேண்டும் என ஜெபிக்கிறோம். தேவனே, வாழ்க்கையில் கடினமான தருணங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது அவைகளை எதிர்கொள்ள தேவையான பொறுமையாலும் தைரியத்தாலும் எங்களை நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனே, பிறருக்கு தீமை செய்கிற எண்ணமோ மற்றவர்களை பார்த்து பொறாமையான சிந்தனைகள் எங்களுக்கு வராதவாறு காத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பா, சமாதானம் இழந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற அனைவருக்கும் சமாதானத்தை தந்தருளுவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தொழில் செய்கிறவர்களின் பிரயாசங்களில் கர்த்தர் நிறைவான பலனை பெற்று அனுபவிப்பதற்கும், புதிதாக தொழில் துவங்குகிறவர்களுக்கு நல்ல ஆலோசனைகள் நல்கிடவும், புதிதாக வீடு விற்க வாங்க, மனை வாங்க, வாகனங்கள் விற்க முயற்சிக்கிறவர்கள் முயற்சிகள் வாய்க்க பண்ண வேண்டுமாயும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், விபத்தின்றி காக்கப்படவும், விபத்தினால் தங்கள் அருமையானவர்களை இழந்தவர்கள் ஆறுதல் அடையவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் பாதுகாப்பு தந்தருளவும், ஞானத்தில் குறைவுள்ள பிள்ளைகளுக்கு தேவ ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் தந்து பிள்ளைகள் சிறப்படைய செய்ய ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உலகமெங்கும் பரவி வரும் போதைப் பொருட்களினாலே பெருகி வரும் பாவங்கள் அருவருப்புகள் யாவும் அகற்றப்படவும், அதை கள்ளச்சந்தையில் விற்பவர்கள் கடத்தி கொண்டு வருபவர்கள் தண்டிக்கப்படவும், பாவத்தை வெறுத்து மனம் திரும்பவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பலவிதமான பலவீனங்களோடும் வியாதிகளோடும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகிறவர்களுக்காகவும் தொடர் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கும் கர்த்தர் இரக்கம் செய்து ஆரோக்கியமடைய செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வட மாநிலத்தின் பல பகுதியிலும் சென்று ஊழியம் செய்து வரும் மிஷினரிகள் பாதுகாப்பாக தேவ பலத்தோடு ஆத்தும ஆதாய பணியில் ஈடுபடவும், அவர்களை தாங்குகிற விசுவாச குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், மிஷினரி ஸ்தாபனங்களுக்காக ஸ்தாபன தலைவர்களுக்கு ஏற்ற ஆலோசனைகள் ஒத்தாசைகள் தந்தளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், எல்லைப்புறத்தில் வாழும் மக்கள் சமாதானமான வாழ்க்கை வாழவும், அண்டை நாடுகளோடு நல்லுறவுடன் செயல்படவும், ஆளும் பொறுப்பில் உள்ளோர் நாட்டை திறம்பட நிர்வகிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.